Ask information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். குழந்தை வளர்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய சேலஞ்சஸ் நமக்கு இருக்கும், சவால்கள் இருக்கும். ஸோ குழந்தைகள் பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு ஏஜுக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு சேலஞ்ச் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்டிகுலராக அந்த ஒரு வயதிலிருந்து ஒரு ஐந்து ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி குழந்தை தொடர்பான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்கா, தீர்வு இருக்கா? ஏன்னா நமக்கு வரக்கூடிய நிறைய கால்ஸ்லேயும் சரி, பே பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைக்கு ரெண்டு வயது ஆகுதுங்க, மூணு வயது ஆகுதுங்க, இதுக்கு சித்தா மெடிசன் எடுக்கலாமா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மாதிரி கேட்கும்போது நிச்சயமாக இருக்குது. ஏன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா குழந்தை மருத்துவம் அப்படின்ற ஒரு பகுதியே இருக்குது. So paediatrics. So குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்படக்கூடிய நமக்கு உடல்நல பிரச்சனைகள்லேருந்து குழந்தை வளர்ப்பில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அப்போது நமக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சில உபாதைகள், இதுக்கு வந்து எளிய சித்த மருந்துகள் மூலிகைகள் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது குழந்தைகளுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனைனா வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சில குழந்தைகள் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ தண்ணி குடித்தாங்க, லைட்டாக இருமுனா உடனே வாந்தி எடுத்துட்டான் என் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு பத்து நாள் நல்லா இருக்காங்க, திரும்பவும் உடனே என்னென்னா லூஸ் மோஷன் ஆக ஆரம்பிச்சிருது, வயிற்றுப்போக்கு ஏற்படுது. எதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது? உடனே ஒரு வயிற்றுப்போக்கு வந்தால் எல்லாருமே என்னென்னா ஒரு பேனிக், என்ன ஒரு கண்டிஷன், ஐயோ உடனே ஸ்டொமக் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்செட் ஆயிடுச்சு, டயரியா போயிட்டே இருக்குது, உடனே டேப்லெட் கொடுக்குறோம், மெடிசன்ஸை கொடுத்து அதை ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸோ ஒரு வாட்டி நமக்கு வந்து டயரியா போகுது, லூஸ் மோஷன் ஆகுதுன்னா ஜென்ரலாக இது குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவர்களுக்கும் என்னென்னா நம்ம சாப்பிட்ட உணவு ஏதோ நமக்கு வந்து உள்ள நமக்கு செரிமானம் ஆகாமல் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ லைட்டாக பார்த்தோம்னா ஃபுட் அலர்ஜி அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஃபுட் பாய்சன் அப்படின்றது வேற மாதிரியான கண்டிஷன். சில உணவுகள் உள்ளே போயிட்டு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இன்டெஸ்டைனில் அது வந்து ரொம்ப உபாதைகள் ஏற்பட்டு, அதாவது விஷத்தன்மை நிறைந்த உணவாக மாறும்பொழுது அது வந்து தீவிரமான நிலையை ஏற்படுத்து. இதுவே ஃபுட் அலர்ஜி அப்படின்னு சொல்லும்பொழுது தான் நமக்கு என்ன ஆகும்னா வாந்தியோ இல்லை லூஸ் மோஷன் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எடுத்துட்டு அந்த உணவு முழுவதுமாக வெளியேறும் வரைக்கும் ஒரு நான்கு ஐந்து முறையோ இல்லை ஒரு நாளோ இரண்டாவது நாள் வரைக்குமே நமக்கு லூஸ் மோஷன் ஏற்படலாம். இதற்கு பேசிக்காக நம்ம வந்து மூலிகை மருந்துகளோ சித்த மருந்துகளோ எடுக்கலாம். உடனே வந்து ரொம்ப பேனிக் ஆகி நம்ம குழந்தைகளுக்கு அந்த மாதிரி மெடிசன் கொடுத்து அதை ஸ்டாப் பண்ணும்பொழுது அதற்கான ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாமலும் போகுது. நம்ம சாப்பிட்ட உணவு வந்து முழுவதுமாக வெளியேறாமல் அது உடலையே திரும்ப கழிவாக மாற்றப்படும். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா அது வந்து ஒரு தீவிரமான வேற ஒரு ரூபத்தில் ஒரு ஃபீவராகவோ நமக்கு வந்து கோல்டு, காஃபு அந்த மாதிரி சளி தொந்தரவோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெரியவர்களாக இருந்த அடல்ட்ஸாக இருந்தாலும் சரி, கிட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு லூஸ் மோஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு நார்மலாக ஒரு செமி சாலிடாக நம்ம மோஷன் போகுது, ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இல்லை டூ டேஸ்க்கு இருந்தாலும் பேசிக்காக நம்ம ஹெர்ப்ஸ் எடுத்து அதை மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் அது வந்து நார்மல் ஆகிடும். இப்போது குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி உடனே வாந்தி வர்றதுக்கான காரணம் என்னென்னா, நெஞ்சில் அதிகமான சளி இருந்தால் உடனே வாந்தி ஏற்படலாம். இல்லை நம்ம ஃபுட்டில் ஏதாவது அலர்ஜி இருந்தாலும் ஒரு இருமல் வந்து அதை தொடர்ந்து வாந்தி ஏற்படலாம். இல்லை வயிற்று பகுதியில் ரொம்ப வந்து டைஜஷன் ஆகாமல் முன்னாடி சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் இருக்கும்பொழுதும் திரும்ப நமக்கு வந்து வாந்தி வந்து ஏற்படலாம். இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படக்கூடிய வாந்தியோ இல்லை லூஸ் மோஷன் இருந்தால் நம்ம எந்த மாதிரியான மூலிகைகளோ இல்லை சித்த மருந்துகளோ எடுக்கலாம். குழந்தை வளர்ப்பில் எந்தெந்த மூலிகைகள் நமக்கு பயன்படுது? பொதுவாக நார்மலாக ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு கஷாய வகை மருந்து தான் நிலவேம்பு கஷாயம் சொல்கிறோம், கபசுர குடிநீர் சொல்கிறோம். ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு மைல்டாக நமக்கு ஃபீவர் இருக்குது, காஃப் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த நிலவேம்பு கஷாயமோ அல்லது நம்ம வந்து இந்த கபசுர குடிநீரோ கொடுக்கலாம். அந்த அளவு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபது எம்எல் அளவுக்கு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ இல்லை ஃபீவர் இருந்துச்சுன்னா இரண்டு வேளை கொடுக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி மழை காலங்களையோ இல்லை பனி காலங்களையோ அடிக்கடி இந்த இருமல் பிரச்சனை, சளி இருக்கிறது, ஃபீவர் அடிக்கடி வர்றது இருக்கும். இதுக்கு பேசிக்காகவே வாரம் இரண்டு முறை நம்ம கபசுர குடிநீர் கஷாயமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை இதில் வந்து ரொம்ப கசப்பாக இருக்குது, குழந்தை குடிக்கலன்னா கொஞ்சமாக தேன் கலந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஆடாதோடைய மணப்பாகு குழந்தைகள் இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையுமே நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு சிரப்பு அப்படின்னு சொல்லலாம். உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா கோல்டு காஃப் இருந்துச்சுன்னா உடனே ஒரு காஃப் சிரப்பை வாங்கி குழந்தைங்களுக்கு ஊற்றிடுறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைகள் வந்து அது செடேட்டிவ் எஃபெக்ட் இருக்கிறதுனால தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால திரும்ப நம்ம உடல்லையே அந்த கழிவுகள் தேங்கி வேற நோயாக சின்ன சின்ன கட்டிகள் வர்றதோ இல்லை குழந்தைகளுக்கு வந்து வேற மாதிரியான வயிற்றுப்போக்கு ஏற்படுறதோ இருக்கலாம், கொஞ்ச நாளுக்கு பிறகு ஏற்படும். இந்த ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்றது அடிக்கடி வாந்தி வருது இல்லைங்களா, நெஞ்சில கோழை சளி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆடாதோடை மணப்பாகு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது ஸ்டாமினா வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும், லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மூச்சு வந்து நல்லா ப்ரீத் பண்ணும்போது நமக்கு வாந்தி எடுக்கிறது அப்படின்ற பிரச்சனை குணமாகுது. இது எந்த அளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ஐந்து எம்எல் அளவு ஆடாதோடை மணப்பாகு ஐந்து எம்எல் அளவுக்கு நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து ஒரு அரை கிளாஸ் வெந்நீரில், வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து இந்த ஆடாதோடை மணப்பாகு குடிக்கும்போது நிச்சயமாக அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய கட்டோ இல்லை வாந்தி வர்றதோ நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து அடிக்கடி ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு, இதை எப்படிங்க சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபுட் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். அலர்ஜினா நமக்கே தெரியும், இந்த உணவு சாப்பிட்டா ஒத்துக்காது, குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. ஆனால் சில ரீசனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் இன்றைக்கி இது கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அப்படி அவுட் சைட் ஃபுட்டு குழந்தைகள் எடுக்கும் பொழுது இன்றைக்கு சின்ன குழந்தைகள்லேருந்து என்னென்னா அதிகமாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது ஒரு ரீசன். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஸ்நாக்ஸ், கடைகளில் இருக்கக்கூடிய இந்த பேக்கெட்டில் வந்து சீல் பண்ணி வரக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை வந்து நிறைய சாப்பிட்றது. ஸோ கேக் ஐட்டம்ஸு, நிறைய கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிட்றது. ஸோ அவுட் சைட் ஃபுட், நிறைய கண்டாமினேட்டட் ஃபுட், அது எந்த மாதிரியான தண்ணீரை பயன்படுத்தி செய்கிறாங்க அப்படின்லாம் தெரியாது. அந்த மாதிரி அன்ஹெல்த்தி அண்ட் அன்ஹைஜீனிக் ஃபுட்ஸை வந்து குழந்தைகள் நிறைய எடுக்கும்போது வயிற்றுப்போக்கு நிச்சயமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, கை வந்து குழந்தைகள் வந்து விளையாட்டுத்தனமாக எங்கெங்கேயோ நமக்கு தெரியாத இடங்கள் கூட குழந்தைகள் வந்து கை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டஸ்ட்டு கையில் இருக்கும்பொழுது அதை வாயில் வைக்கும்பொழுது, ஸோ மண் தரைகள்லையோ இல்லை டஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையோ குழந்தைகள் விளையாடும் பொழுது அந்த டஸ்ட்டு உள்ளே போச்சுன்னா நமக்கு நிச்சயமாக வயிற்றுப்போக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரியான சமயங்களில் முக்கியமாக இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன், குழந்தைகளுக்கு கைகளில் கால்களில் அந்த பிட்ட பகுதியில் உட்காரக்கூடிய இடங்கள்லாம் சின்ன சின்னதாக ஒரு கட்டிகள் மாதிரி வரும். அதில் வந்து அரிப்பு ஏற்படும். ஒரு ஏழு எட்டு நாட்களில் அது தானாக சரியாயிடும். இந்த கண்டிஷன் வந்து நிறைய குழந்தை பருவத்தில் விளையாடக்கூடிய அந்த நடக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜிலோ இரண்டு மூன்று வயதிலோ ஏற்படலாம். ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுவுமே வந்து ஏற்படக்கூடிய சமயங்களில் வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடிய சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக அந்த டைஜஷன் ஆகக்கூடிய, எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அவுட் சைட் ஃபுட் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன ஃபேமிலியோடு வெளில போகிறோன்னா ஸோ அந்த குழந்தைகளுக்கும் நம்ம அந்த மாதிரி உணவு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளே கொடுக்குறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், இல்லை நம்ம டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு நிச்சயமாக டைஜஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அந்த டைஜஷன் கெப்பாசிட்டி குறையும் போது ஈஸியாக என்ன ஆகுதுன்னா அடுத்ததாக லூஸ் மோஷன் ஆகிறது, டயரியா ஆகிறது ஏற்படலாம். ஸோ இதற்கு பேசிக்காக நம்ம என்ன இந்த டயரியா ஆகுதுன்னா என்ன சித்த மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சுண்டை வற்றல் சூரணத்தை கொடுக்கலாம். இது அடல்ட்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு இரண்டு வயது இருக்குது, ஐந்து வயது இருக்குது, இந்த மாதிரி வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். மோரில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்தே சுண்டை வற்றல் சூரணத்தை கொடுக்கும்பொழுது குழந்தைகள் குடிச்சிட்டாங்க அப்படின்னாவே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்லாவே நமக்கு வந்து மோஷன் போகிறது வந்து தடைப்படும். அதற்கு அடுத்து வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா மாதுளை சாறு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தினமுமே மாதுளை சாறு கொடுத்துட்டு வரலாம். ஏன்னா இம்யூனிட்டி நமக்கு வந்து டெவலப் ஆகும். சாப்பிட்ற உணவு வந்து ஈஸியாக அப்சார்ப்ஷன் நடக்கிறதுக்கும் நமக்கு இந்த மாதுளை சாறு பயன்படுது.
இது எப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, தண்ணீர் ரொம்ப சேர்க்காம மாதுளை பழத்தோட சாறு எடுத்துக்கணும், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து எடுத்துக்கணும். இதனோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து இஞ்சி சாறு ஒரு ஐந்து ஆறு சொட்டு இஞ்சி சாறு இந்த மாதுளை ஜூஸில் வந்து கலந்துக்கணும். ஸோ இதை ஒரு நாளைக்கு ஒரு வேளை நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அந்த வயிற்றுப்போக்கு, இப்போ வயிற்றுப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க, அப்போ இந்த டைமில் நான் வந்து மாதுளை சாறு கொடுக்கலாமான்னா நிச்சயமாக கொடுக்கலாம். ஸோ காலையில் ஒரு வேளை, மாலை நேரத்தில் ஒரு வேளை இந்த மாதுளை சாறு கொடுத்துக்கிட்டே வரும்போது வயிற்றுப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிற்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா உரை மாத்திரை அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஜென்ரலாக இந்த உரை மாத்திரை என்னன்னா இதில் நிறைய மூலிகைகள் வந்து சேர்ந்துருக்கு. முக்கியமாக இதில் வந்து வசம்பு, பூண்டு, கடுக்காய், சீந்தில், துளசி, அக்ரஹாரம், சாதிக்காய், சாதிப்பத்திரி இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து செஞ்சது தான் இந்த உரை மாத்திரை. இந்த உரை மாத்திரை வந்து எப்படின்னா குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு டேப்லெட் வந்து கொடுக்கலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னா முக்கியமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு வந்து இழுத்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைகள், அடிக்கடி லூஸ் மோஷன் போகிறது, இதை எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு உரை மாத்திரை நமக்கு பயன்படுது. மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு டேப்லெட் கொடுக்கலாம். மூன்று வயதுக்கு மேலே பத்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டெய்லி இரண்டு மாத்திரை அளவுக்கு கொடுக்கலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை கடுக்காய். கடுக்காய் என்ன பண்ணலாம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு இருக்குன்னா உடனே இந்த கடுக்காயை உரசி நாக்கில் தடவி விடலாம். எப்படின்னா இந்த கடுக்காய் வந்து அதிகமாக லூஸ் மோஷன் தான் ஏற்படுத்தும் அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த கடுக்காயை எடுத்து ரெண்டு உரசு, ஒரு ரெண்டு சொட்டு பால் விட்டு உரசி நாக்கில் தடவிடணும். அது கூடவே வசம்பு, வசம்பும் வந்து ரெண்டு சொட்டு பால் விட்டு உரசி நாக்கில் தடவணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அந்த வயிற்றுப்போக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் அஜீரணம், வயிறு இழுத்து பிடிச்சிருக்கு, பால் பாலாக குழந்தை வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி சமயங்களில் கடுக்காய், வசம்பு இது ரெண்டுமே பாலில் உரசி ஒரு மூன்று நான்கு உரசு உரசி அதை எடுத்து அப்படியே நாக்கில் தடவி விடணும். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது குழந்தைகளுக்கு அந்த செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ தண்ணீர் குடிக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், வாட்டர் பாட்டில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகும்போது தண்ணி கொடுப்போம். குழந்தைகள் வந்து வாய் வச்சு தான் குடிப்பாங்க. ஸோ ஈவினிங் வந்தோடனே டெய்லி அது வந்து நல்லா வாஷ் பண்ணி வெந்நீரில் போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு திரும்ப அதை வந்து அந்த மாதிரி டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ நம்ம வாஷ் பண்ணும்போது கூட நம்ம உப்பு, எலுமிச்சை சாறு விட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிடணும் வாட்டர் பாட்டிலை. ஸோ கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய நம்ம டிஷ்வாஷ் லிக்விட்ஸ் இது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைகள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெசல்ஸாக இருக்கட்டும், வாட்டர் பாட்டில்ஸ், நிறைய குழந்தைகள் வந்து அந்த ஸ்ட்ரா வச்ச வாட்டர் பாட்டிலாக நம்ம கொடுத்து அனுப்புவோம். ஸோ இதில் வந்து அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் குழந்தைகளுக்கு சரியாக குடிக்க தெரியாது. ஸோ அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அதில் அப்படியே இருந்து திரும்ப அடுத்த நாள் நம்ம தண்ணீர் கொடுத்து அனுப்பினோம்னா அதுதான் நமக்கு ஃபுட் அலர்ஜியாவோ இல்லை ஃபுட் பாய்சனாவோ மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டெய்லி அதை வந்து நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஸோ அடிக்கடி ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, ஸோ மோஷன் போயிட்டு வந்தாங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுறது, டயப்பர் யூஸ் பண்ணுறதும் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைன்னா டயப்பர் யூஸ் பண்ணுறதையும் நம்ம அவாய்ட் பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இதனாலேயும் நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வாக் பண்ணுற இடம், வீடுகள் நம்ம டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். இது எல்லாமே குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக இருக்குது. இதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவுட் சைட் ஃபுட் கொடுக்கறது, இல்லை வெளியில் வந்து ரிலேட்டிவ்ஸ் கூட அனுப்புனா அவங்க இதை வாங்கி கொடுத்தாங்க அதை வாங்கி கொடுத்தாங்க, அதுலேருந்து தான் இந்த ப்ராப்ளம். ஸோ இது எல்லாமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே எப்போவும் நம்ம வீடுகளில் இருந்துச்சுன்னா உடனே ஏதாவது ஒரு லேசான ஒரு காய்ச்சலோ இல்லை வயிற்றுப்போக்கு இருந்தால் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பதிவு நிறைய பேர் கேட்ட நிறைய பேர் என்கிட்ட அந்த டவுட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிவு தான் இது. உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.